1998இல் எகிப்தில் கண்டெடுக்கப்பட்ட அதிசய மம்மி 3000 ஆண்டு பழமை மிக்க அன்றைய எகிப்தை ஆண்டு வந்த இரண்டாம் ரம்சீஸ் என்ற ஃபிரௌனின் உடல் என்று அடையாளம் காணப்பட்டது. தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு தனி முக்கியத்துவம் அளித்து வந்த பிரான்ஸ் நாடு அந்த உடலை ஆராய்ச்சி செய்வதற்காக எகிப்திடம் கேட்டு வாங்கியது. மருத்துவ அறிவியல் துறை ஆய்வாளரான டாக்டர் மோரிஸ் புகை தலைமையிலான குழு அவ்வுடலை ஆய்வுக்கு உட்படுத்தியது. உடலில் படிந்திருந்த உப்பின் துணிக்கைகளை வைத்து இது கடலில் மூழ்கி இறந்தது என்ற முடிவுக்கு வந்தனர். ஆய்வின் முடிவில் அவ்வுடல் 3000 ஆண்டு பழமையான எகிப்தை ஆண்ட மன்னனின் உடல் என்று கண்டறியப்பட்டது. அந்நேரம் பாதுகாக்கப்படுவதாக இறைவன் வாக்களித்திருக்கும் ஃப்ரவ்னின் உடல் பற்றிய பேச்சு சிந்தனையாளர்கள் மத்தியில் எழ ஆரம்பித்தது. இது பற்றிய செய்தி மோரிஸ் புகையின் கவனத்துக்கும் வந்தது. 1998இல் கண்டெடுக்கப்பட்ட மம்மியை குறித்து 1400 வருடங்களுக்கு முன்பே கூறப்பட்டதா? இது எப்படி சாத்தியமாகும் என்று சிந்திக்க துவங்கினார் மோரிஸ் புகை. திருக்குரானில் கடலில் மூழ்கி இறந்த பின்னர் ஃப்ராவ்னின் உடல் பாதுகாக்கப்படும் என்று பிரகடனம் செய்கிறது. தோரா மற்றும் பைபிளின் பழைய ஏற்பாடும் மோசேயின் காலத்தில் இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்திய பர்வோன் மன்னனை பற்றியும் இறுதியில் அவன் கடலில் மூழ்கி இறந்தான் என்றும் கூறுகிறது. இதோ என் முன்னால் இருப்பது அக்காலத்தில் இறந்துவிட்ட உடல் அல்லவா? என் ஆராய்ச்சியின் மூலம் நான் அறிந்திருக்கும் முடிவை 1400 ஆண்டுகளுக்கு முன் முஹம்மது என்பவரால் எவ்வாறு அறிந்து கொண்டார்கள்? பைபிளில் தேடினார் மோரிஸ் புகை. இவ்வுடல் பாதுகாக்கப்படும் என்பதற்கான எந்த குறிப்பையும் பைபிள் வழங்கவில்லை. பர்வோன் மன்னனின் உடல் விலை உயர்ந்த கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டு தனி மரியாதையுடன் எகிப்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் மோரிஸ் புகை சிந்தனையில் ஆழ்ந்தார். இவ்வுடல் பாதுகாக்கப்படும் என்ற குர்ஆனின் செய்தி அவரை சிந்திக்க தூண்டியது. இதே வேளையில்தான் சவூதி அரேபியாவில் மருத்துவ அறிவியல் சம்பந்தமான ஒரு மாநாடு நடைபெற்றது. மோரிஸ் புகை அதில் கலந்து கொண்ட போது தான் கண்டுபிடித்த உண்மையையும் தண்ணீரில் மூழ்கி இறந்த பின்னர் பாதுகாக்கப்பட்ட உடலை குறித்தும் இஸ்லாமிய அறிஞர்களிடம் கலந்துரையாடினார். அப்போது அங்கிருந்த அறிஞர்களில் ஒருவர் திருக்குரானை திறந்து கடலை கடந்து செல்லும் இஸ்ரவேலர்களை பின்தொடர்ந்து விரட்டிச் சென்ற ஃபிரௌன் மன்னன் மூழ்கடிக்கப்பட்டதையும் அவனது உடல் பின்வரும் தலைமுறைக்கு ஓர் அத்தாட்சி என்ற நிலையில் பாதுகாக்கப்படும் என்ற இறைவனின் பிரகடனத்தை வாசித்துக் காட்டினார். அவ்வசனம், எனினும் உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இன்றைய தினம் நாம் உன் உடலை பாதுகாப்போம். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலோர் நம் அத்தாட்சிகளை பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்கள் இவ்வசனம் மோரிஸ் புகை அவர்களிடம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அங்கு கூடியிருந்தவர்களுக்கு முன்னால் அவர் அங்கேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கெய்ரோ அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்ட மம்மிகளில் ஃபிரஃப்னின் உடல் மட்டும் வித்தியாசமானதாக உள்ளது. மற்றவை ரசாயன திரவங்களை கொண்டும் துணிகளில் பொதிந்தும் வைக்கப்பட்டிருக்கும் போது ஃபிரவ்னின் உடல் மட்டும் அப்படியே பாதுகாக்கப்படுகிறது. திருக்குரானின் அறைகூவலை உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த சாட்சியை கண்கூடாக கண்ட பின்னரும் மக்களில் பெரும்பாலோர் இன்னும் உறங்கிக் கொண்டுதான் உள்ளனர். திருக்குரானின் கூற்று எவ்வளவு உண்மை! நிச்சயமாக மக்களில் பெரும்பாலோர் நம் அத்தாட்சிகளை பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்கள்.